ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் பொண்ணு.
நம்ம வந்து திண்டுக்கலுக்கு தான் போகிறோம்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் திண்டுக்கல் தான் போகிறேன்.
இன்றைக்கி வந்து திண்டுக்கல்லில் போய் என் தம்பிக்கு உடம்பு சரியில்லையா, அதான் சரி கொள்ள நாள் ஆச்சு நம்மளும் போய் பார்க்கவே இல்லை.
அந்த விழாக்கு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க, போகும்போதெல்லாம் என்னென்ன நடக்குது, என்னென்ன பார்க்குறோன்னு பார்க்கலாம்.
மொதல் ஒரு தடவை பெட்டில் வச்சுருந்தாங்க, நாங்கள் போகவே இல்லை.
வாங்க.
அதுக்கப்புறம் இப்போயாவது போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் நான் கிளம்பிட்டேன். கிளம்பி போகும்போதே சரி நம்ம போகிற வழியிலே வீடியோ எடுக்கலாம், வத்தலை கொண்டு அந்த கடை எல்லாத்தையும் எடுத்தேன். கடையெல்லாம் எல்லாத்தையும் எடுக்கல, கொஞ்சம் தூரம் போகும்போது அப்படியே எடுத்துகிட்டே எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சி பிளான் போட்டு இங்கேருந்தே போனேன். அப்புறம் நம்ம ஊரை தாண்டினோடனே கடைகள்லாம் வந்துச்சு. அந்த கடைகள்லாம் தான் எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்க. அந்த கடையெல்லாம் ஓடா நான் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை, நம்ம ஒரு செல்லு வாங்கி இப்படியெல்லாம் வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்படியே போகும்போது வீடியோ எடுத்துக்கிட்டே போய்கிட்டு இருந்தேன். இந்த பக்கம் ஒரு பக்கம் எடுத்திருப்பேன், அப்புறம் அந்த பக்கம் வரும்போது அந்த பக்கம் எடுத்திருப்பேன். இது ஃபுல்லாக நம்ம வத்தலக்குண்டு ஏரியா தான். வத்தலக்குண்டு இருக்க கடைகளை வந்து நான் எடுத்துகிட்டு போய்கிட்டே இருந்தேன். ஜவுளி கடை இருக்கும், அப்புறம் பலசர கடை இருக்கும், அப்புறம் ஒவ்வொரு கடையும் நம்ம எண்ண முடியாது, அவ்வளோ கடை இருக்குது. வாழைப்பழ கடை, ட்ரெஸ்ஸு பார்த்திங்களா அந்த போகும்போதே. அதுக்கப்புறம் பஸ்ஸில் போகும்போதே ஒன்லி டிராஃபிக் நிறைய ஆயிடுச்சு. பஸ் வந்து இங்கே முன்னாடியே நின்றுக்கிருச்சு. அப்போ முன்னாடியே நிற்கவும் சரி எப்படா உள்ளே போகும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா திண்டுக்கல் வேறு போகணும்ல. அப்படியே அங்கே பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு இப்போ தான் உள்ளே போகுது. இந்தா உள்ளே போகுது பாருங்கள். இப்படி சுற்றி வந்து இப்படி உள்ளே போகுது. ஏன்னா செம்ம டிராஃபிக்கு, என்னன்னு தெரில. போகும்போதே அந்த காலையில் நேரம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு உள்ளே போயிடும் வேகமாக ஜல்லுன்னு. அப்புறமேல் போகும்போதெல்லாம் அப்படியே இழுத்தே போகும். அதுக்கப்புறம் வேறு பஸ்ஸில் ஏறி திண்டுக்கல் கிளம்பிட்டேன். இது திண்டுக்கல் போகும்போது எடுத்த வீடியோ தான். நம்ம திண்டுக்கல் பைபாஸில் போகும்போது எடுத்த வீடியோ தான். எடுத்துகிட்டு சரி நம்ம வந்துட்டு ஆசைகளை நிறைவேற்றி கொள்வோமா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது வீடியோ எடுத்துக்கிட்டே போய்கிட்டே இருந்தேன். ஏன்னா நெடுநாள் ஆசை, நம்மளும் செல்லு வாங்கி இப்படியெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசைப்பட்டுகிட்டே இருந்தேன். அப்புறம் திண்டுக்கல் போய் நெருக்கி போயிடுச்சு. இப்போ தான் போய்கிட்டே இருக்கோம் ஜல்லு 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 ஜல்லுன்னு. ஏன் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா அதில் வந்து பஸ்ஸில் வந்து பாட்டு சத்தம்லாம் ஓவராக இருக்குது, அதை வந்து போட முடியாது. அது வச்சு நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இல்லைன்னா என் ஃபேஸை ஏன் காட்டேன்னா நம்ம பஸ்ஸில் உட்காந்து இப்படி இப்படி பார்க்க முடியாதுல்ல, அது வச்சு தான் ஃபேஸ் காட்டாமல் இப்படி எடுத்துகிட்டே போயிட்டு இருந்தேன். இப்போ வந்து திண்டுக்கல் உள்ள திண்டுக்கல்லா பட்டியான்னு தெரியல, அந்த ஏரியாவுக்குள்ளே போனோன்னே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் வீடியோ எடுக்க கொஞ்ச நேரம் உட்கார அப்படிமா எடுத்துகிட்டே இருந்தேன். நான் எங்கள் மருமக வந்திருந்தா நல்லா நாங்கள் வீடியோ எடுத்திருப்போம். பிரியா வரலையா, அது வாசி நானாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்துகிட்டு போய்கிட்டே இருந்தேன். வெளிப்பக்கம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் நான் பார்த்துட்டு போயிட்டு நானும் ரசிச்சுட்டு இருந்தேன். நீங்களும் ரசித்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்.
நிறையா அந்த பக்கம் வயல், காடு, தோட்டம் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஊருக்குள்ளே வரும்போது சரி இதே எடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துகிட்டே இருந்தேன். தம்பி பொண்டாட்டி வேறு அப்பப்போ ஃபோன் போட்டுகிட்டே இருந்தா, எங்கே தாச்சும் வந்துட்டீங்க, எங்கே வந்திருக்கீங்க, எங்கே வந்திருக்கீங்கன்னு. எனக்கு தெரியும், ஏற்கனவே திண்டுக்கல் பெரிய ஆஸ்பத்திரி தெரியும். இருந்தாலும் அவளுக்கு ஒரு இது, சரி எங்கே வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்கல அப்படின்னு சொல்லி அப்பப்போ ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தா. ஃபோனை பேசிட்டு பேசிட்டு நானும் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தேன். அப்புறம் நெருங்கி போகும்போது திண்டுக்கல் மலைக்கோட்டை, சரி அது வந்துச்சு. அப்படியே அதை ஒரு ஜூம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா முடியல. இங்கிட்டு இங்கிட்டுமா பஸ்ஸு இப்படி இப்படி ஆ ஆன்னு ஆடிட்டு இருந்துச்சு. அப்படியேவும் அங்கே பஸ்ஸு நின்றுச்சு ஒரு இடத்துல. நிற்கவும் அப்படியே வீடியோ எடுத்து அங்கனக்குள்ளே நின்னவங்களாம் ஆண்டு பார்த்தாங்க. சரி பார்த்துக்கிட்டே இருக்கட்டும், பரவாயில்ல, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தேன். எங்கள் பிரியா வந்து அப்பப்போ ஃபோன் போடும். ரெண்டு தடவை தான் போட்டுச்சு. ரெண்டு தடவை போட்டு எங்கத்த போய்கிட்டு இருக்கீங்க, எங்கத்த போய்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டுச்சா. நான் வந்து இப்போ தாம்மா திண்டுக்கல் உள்ள நுழைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கேன். அந்த பாருங்கள் திண்டுக்கல் மலைக்கோட்டை. திண்டுக்கல் மலைக்கோட்டை போகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் நான் ஒரு நாள் கூட போனதே இல்லை. எப்படினாலும் போவோம் போவோம்னு நினைக்கிறது. திண்டுக்கல் மலைக்கோட்டை இங்கே தானே இருக்குது, போனதே கிடையாது. எப்படியாவது ஒரு டைம் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கிட்டு, பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அந்த பக்கம் போய் சரி ஆட்டோவில் போகலாமா நம்ம பஸ்ஸில் போய் இறங்கலாமான்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தேன், சரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கம் தானே, வா நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உள்ளே போயிட்டு திண்டுக்கல் சிஹெச்சுக்கு போயிட்டு என் தம்பி பொண்டாட்டி ஃபோன் போட்டேன்னா அவள் வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டா. அதுக்கப்புறம் அங்கே உள்ளே போய் சாப்பாடெல்லாம் வந்து அவங்க ஹாஸ்பிட்டலில் போட்ட சாப்பாடு தான் வாங்கினா. எனக்கு கடையில் வாங்கிட்டு வரேன்னு சொன்னால், இல்லைம்மா எனக்கு வேண்டாம், நான் இங்கேயே என் தம்பி வந்துட்டு ஏக்கா நீ உடம்பு முடியாதோட வந்த அப்படின்னு கேட்டேன். என்னப்பா எங்கேயும் போகாமல் வராமல் இருக்குமா, அதனால ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் அக்காவுக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னேன். இல்லைப்பா எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் இங்கே போடுறத வந்து சாப்பிடுக்கா அப்படின்னு சொல்லி அங்கே சாப்பாடு வாங்க ஹாஸ்பிட்டலில் போடுறது வாங்கினாங்களா, அப்படியே நானும் அதையே சாப்பிட்டு அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டு அப்படியே என் தம்பி பொண்டாட்டி வந்தா. வந்து என்னை பஸ் ஏற்றி விட்டுட்டு பெரிய ஆஸ்பத்திரிட்டே ஒரு பஸ் நிற்க, அங்கேயே என்னை ஏற்றி விட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வரவான்னு கேட்டேன். வேண்டாம்மா நீ கிளம்பு நான் போய்க்கிறேன், அவனை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பஸ்ஸில் ஏறி வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து தம்பி எப்படி இருக்கியான்னு இங்கே சின்ன குட்டி பையில விட்டுட்டு போயிருந்தோம்ல.